Okay, hello friends, welcome to Sparks Academy. And I think இப்போ ஆடியோ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC யில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அப்டேட். ஸோ என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் இதுக்கு முன்னாடியே ஆனுவல் பிளானர் அப்படின்றது வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்வீசஸில் எக்ஸாம்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு அதனோட வேகன்சிஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வீசஸ் கீழே என்னென்ன போஸ்ட் எல்லாம் வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? Okay Surender Mechan, good evening. Okay okay, so first நம்ம வந்து combined civil services examination, that is group 2 and 2A. ஓகேவா? ஸோ இதில் என்ன போஸ்டர்ஸ் இருக்குது ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா new posters, new post included in the existing combined service examination publish in annual plan 2024. ஓகேவா? ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆனுவல் பிளான் 2024 புது போஸ்டர்ஸ் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா sports development authority of Tamil Nadu இதில் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அதே போல் அசிஸ்டன்ட் கிரேட் 3 இது வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu industrial investment corporation TIC இதில் வந்து போட்டிருக்காங்க, டிக் லிமிடெட்ல. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன்டு Civil சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் 2ல புதுசாக ஆட் பண்ணியிருக்கக்கூடிய போஸ்டர்ஸ். ஓகேவா? இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய போஸ்ட் கூட சேர்த்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து combined civil services examination 4, that is group 4 service. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 போஸ்டர்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே புது போஸ்டர்ஸ், இது ஏற்கனவே இல்லாத போஸ்டர்ஸ் இல்லாமல் அடிஷ்னல் போஸ்டர்ஸ் இது எல்லாமே. ஓகேவா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu cooperation development of women limited. So அதில் அதுக்கப்புறம் தமிழ்நாடு வக்ஃப் போர்டு அதில் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து Tamil Nadu water supply and Drainage Board. So இதெல்லாம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், இது வந்து Tamil Nadu cooperative milk producers federation, அதாவது ஆவின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஆவின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ன்ற போஸ்ட் வந்து இதில் வந்திருக்கு. அடுத்தது junior assistant in TIC, ஓகேவா? சாரி, டிக்கில் தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன், ஓகேவா? ஸோ ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் லிமிடெட்ல வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் போட்டிருக்காங்க. அப்புறம் junior assistant, sorry, junior executive typing, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவின்ல வந்து போட்டிருக்காங்க, ஓகேவா? அப்புறம் டைப்பிஸ்ட் வந்து எதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu cooperation for development of women limited அதுலேயும், அதுக்கப்புறம் வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் அதில், அதுக்கப்புறம் Tamil Nadu state marketing corporation. So இதெல்லாம் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் personal clerk, so personal clerk வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் 3, இது வந்து Tamil Nadu corporation for development of women limited. So இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேட் 3, இது வந்து ஆவினில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்சனல் அசிஸ்டன்ட் டு சேர்மன், இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த corporation for development of women limited, so அந்த இதில் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட், இது அதே corporation of development of women limited, so அதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், இது வந்து அதே சேம் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு milk recorder and grade 3, இது வந்து ஆவினில் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் லேபரேட்டரி அசிஸ்டன்ட், இது வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த போஸ்டர்ஸ்லாம் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கக்கூடிய போஸ்டர்ஸ். ஆல்ரெடி இருக்கக்கூடிய குரூப் 4 சர்வீசஸ் கூட இந்த junior assistant, junior executive, typist, clerk, personal assistant, அப்புறம் private secretary, stenotypist, receptionist, milk recorder, laboratory assistant, இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தகுந்த அளவில் வந்து உங்களுக்கு வேக்கன்சிஸ் அப்படின்றது இருக்கும், ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து combined engineering subordinate services examination, ஓகேவா? ஸோ இதில் வந்து Engineering ஃபீல்டு டிப்ளமோ படித்தவங்களாம் இந்த போஸ்டர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து junior technical assistant handloom department அதில் போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ ஜூனியர் டெக்னீஷியன் JTA போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் motor vehicle inspector grade 2, ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்பவும் இப்போ போட்டிருக்காங்க, ஓகேவா? So transport and road safety டிபார்ட்மெண்ட்லேருந்து போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ Mechanical, அது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து Mechanical தான், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Mechanical ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து Tamil Nadu generation and distribution corporation லிமிடெட்ல போட்டிருக்காங்க. That means டான்ஜெட்கோல வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி TNEB யில் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்துருந்தது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஆவின்லேருந்து டெக்னீஷியன் போஸ்டர்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேவா? So technician lab, operation, refrigeration, electrical, welding, auto mechanic, tyre, boiler. So இது எல்லாமே வந்து டெக்னீஷியன் போஸ்ட். கிட்டத்தட்ட ஒரு 11, சாரி 11ல் ஒரு 1 2 3 4 5 6 7 8 8 ஜாப்ஸ். ஓகேவா? ஸோ இது எல்லாமே டெக்னீஷியன் தான். ஸோ இது எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து Mechanical படித்தவங்க வந்து அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால Mechanical ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் டிப்ளமா மெக்கானிக்கல்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட், அதுவும் வந்து ஆவினில் போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த 12 போஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீசஸ் எக்ஸாம்ஸில் வந்து வந்திருக்கு. ஓகேவா? கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீசஸ் எக்ஸாமில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா combined statistical subordinate service examination. இதில் வந்து 2 போஸ்டர்ஸ் புதுசாக வந்திருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர், அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகேவா? ஸோ இது ரெண்டும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து உங்களுக்கு animal husbandry and veterinary sciences டிபார்ட்மெண்ட்லையும், assistant director of statistics வந்து எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லையும் வந்துருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் combined physical education services examination, இதில் வந்து உங்களுக்கு 2 போஸ்டர்ஸ். ஒன்று வந்து director of physical education, so அது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜியேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லையும், அதுக்கப்புறம் director of physical education legal education டிபார்ட்மெண்ட்லையும் வந்து போடுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து combined legal service examination, so இது வந்து லா சம்மந்தமானது போஸ்டர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா assistant public prosecutor grade 2, இது வந்து ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட்டில். அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லையும், மேனேஜர் கிரேட் 3 லீகல் இது வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் டிக்ல போட்டிருக்காங்க. அதே டிக்ல வந்து சீனியர் ஆஃபீஸர் லீகல் அதுவுமே போட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கெல்லாமே வந்து லா படிச்சிருக்கோம், லா படிச்சவங்களாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இந்த போஸ்டர்ஸ்க்கெல்லாம். அதுக்கப்புறம் வந்து combined science services examination. So இந்த Exam கீழே புதுசாக என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப assistant director of agriculture extension, so இது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அது போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் வருதுன்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வருது. ஓகேவா? இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில். Junior analyst in drug testing laboratory, இது வந்து ட்ரக் கண்ட்ரோல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வருது. அதே இதில் ட்ரக் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டும் வந்து போட்டிருக்காங்க. இந்த 5 போஸ்டர்ஸ் வந்து கம்பைன்டு சயின்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் வரக்கூடிய போஸ்டர்ஸ். ஓகேவா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வேகன்சிஸ் வந்து நிறைய ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரக் கண்ட்ரோல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அப்புறம் டிக்லேருந்து நிறைய போஸ்டர்ஸ் இதில் வந்து ஆட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டர்ஸ் வந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலில் வந்து உங்களுக்கு போஸ்டர்ஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீசஸில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் போஸ்டர்ஸ் ஃப்ரம் ஆவின்லேருந்து டெக்னீஷியன் போஸ்ட் நிறைய போட்டிருக்காங்க. ஓகேவா? அண்டு அதுக்கப்புறம் வந்து டான்ஜெட்கோலேருந்து வந்திருக்கக்கூடிய டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்டர்ஸ் வந்து இதில் ஆட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒரு அதிகமான வேக்கன்சிஸ் வரக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேவா? இது இல்லாமல் மோட்டார் டிரான்ஸ்போர்ட்லேருந்து motor vehicle inspector grade 2 அப்படின்றது போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு Tamil Nadu corporation for development of women limited அதுலேருந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ அப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட், இதே டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டர்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ நிறைய இது வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, உங்களுக்கு I think sir JDO Civilக்கு this year vacancy இல்லையா சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு combined subordinate services examination, so அதில் வந்து ஜேடிஓ போஸ்டர்ஸ் வந்து ஜென்ரலாக போடுவாங்க. இந்த இயர் வந்து அவங்க புதுசாக ஆட் பண்ணதை இப்போ வந்து தனியாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த போஸ்ட் இல்லாமல் ஜேடிஓ போஸ்டர்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் தான். அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து மேபி ஆல்ரெடி அந்த கம்பைன்ட் சபார்டினேட் சர்வீசஸ்லேயே போடலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீசஸில். ஓகே, அடுத்தது வந்து motor vehicle inspector qualification and experience என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் வந்து டிப்ளமோ Mechanical ஆட்டோமொபைல் நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கணும். 6 மந்த் வந்து டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. அண்ட் 1 இயர் வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸ் இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர். இப்போ புது நோட்டிஃபிகேஷன் வரும்போது அவங்க என்ன அப்படின்றது தெளிவாக சொல்லிடுவாங்க, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் Mechanical எலிஜிபிளா சார்னு கேட்டிருக்கீங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்னு இப்போ உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா I think டான்ஜெட்கோல டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சயின்ஸ், ஓகேவா, சயின்ஸ் பேஸ்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மேபி எலிஜிபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து TNEB யில் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தெரியும் அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு. அடுத்தது Thiyagu, motor vehicle inspector qualification experience. Okay, next sir, number of posters வரலையான்னு கேட்டிருக்கீங்க. நம்பர் ஆஃப் போஸ்டர்ஸ் வந்து அகில், நம்பர் ஆஃப் போஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து இதில் வந்து போடலை. ஓகேவா? ஸோ புதுசாக என்னென்ன வேகன்சிஸ் வந்திருக்கு, என்னென்ன ஜாப் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்றது சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கான வேகன்சிஸ் which means ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன வேகன்சிஸ், எத்தனை வேகன்சிஸ் அப்படின்றத நமக்கு சொல்லலை. ஓகேவா? மேபி இன் ஃபியூச்சர் வந்து அவங்க ஆனுவல் பிளான் அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா அதில் ஆட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? பட் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல இண்டிகேஷன். என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே யார் யாரெல்லாம் படிக்கலாம், யாரெல்லாம் வந்து நம்ம சில பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க நமக்கு போஸ்டர்ஸ் வருமா வராதா அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைச்ச மாதிரி இருக்கும். பட் இதையும் தாண்டி நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக வரும், எல்லாத்துக்குமே வரும். அதனால் படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஓகேவா? So time lapse only diploma எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு Subordinate services, combined engineering subordinates பொறுத்தளவுக்கு டிப்ளமா எலிஜிபிள். பட் ஒன்லி அப்படி டிப்ளமா மட்டும்தானா அப்படின்றது நோட்டிஃபிகேஷன் வரும்போது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் தெரிய முடியும். ஓகே, சபார்டினேட் சர்வீஸ்க்கு பிஇ Mechanical எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறீங்க. சபார்டினேட் சர்வீஸ்க்கு பிஇ Mechanical லாஸ்ட் இயர் வரைக்கும் எலிஜிபிள் தான். இப்போ வரைக்கும் அந்த கண்டிஷன் தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு புதுசாக வர நோட்டிஃபிகேஷனில் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா அது சேஞ்ச் ஆகலாம். பட் ஆனால் அது சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி நம்ம நோட்டிஃபிகேஷன் உண்மையிலே வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓகேவா? ஸோ ஜேடிஓ ஏஇக்கு எவ்வளோ வேகன்சி வரும் கேட்டிருக்கீங்க. ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் சொல்லலை. புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த TNPSC யோட அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி என்னென்ன போஸ்டர்ஸ் அப்படின்றது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Okay, is there any doubt? So combined engineering subordinate services அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் என்ன வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் நிறைய வேகன்சிஸ் வந்து இந்த டைம் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 467 வேகன்சிஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஓகேவா? போட்டிருக்காங்க. மேபி இந்த நியூ வேகன்சிஸ் வந்துருக்கு இல்லையா, இதில் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம், அல்லது இது ஆல்ரெடி இந்த போஸ்டர்ஸ்லாம் அதில் இன்க்ளூட் ஆகி தான் அந்த 467 அப்படின்றது தெரியல. பட் மேபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். ஓகேவா? இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகே, அதே போல் குரூப் 2 அண்ட் 2Aல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1294 வேகன்சிஸ் அப்படின்றத போட்டிருந்தாங்க. 1294 வேகன்சி. ஓகேவா? இதுவுமே இந்த புது ஜாப்ஸ்லாம் ஆட் பண்ணி தான் போட்டிருக்காங்களா இல்லை இனிமேல் ஆட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் நியூ இந்த போஸ்டர்ஸ்லாம் அதில் வந்து வரப்போகுது அப்படின்னு தெரியுது. ஓகேவா? ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அது இல்லைனா நம்ம இதோட இந்த லைவ் செஷனில் முடிச்சிக்கலாம். அண்ட் அடுத்த ஒரு லைவ் செஷனில் நம்ம சீக்கிரமாகவே மீட் பண்ணுவோம். ஓகேவா? Mechanical Engineering வேகன்சி இருக்குமா? Mechanical Engineering வேகன்சி இருக்குதுமா. ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்குது. ஓகேங்களா? ஹெவி லைசன்ஸ், அதுக்கான எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் ஆவினில் வந்து டெக்னீஷியன் போஸ்டர்ஸ் வருது. ஓகேவா? கண்டிப்பாக மெக்கானிக்கலுக்கு வேகன்சிஸ் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து when will you start JDO online test batch sir? Where diploma books enough for JDO? Diploma books enough தான். ஓகேங்களா? அதுதான், ஏன்னா JDO வந்து உங்களுக்கு டிப்ளமோ லெவல் தான். ஓகேவா? அந்த புக்ஸ் போதுமானது. அதுக்கான அப்ஜெக்டிவ்ஸ் படிக்கணும், கான்செப்ட்ஸ் படிக்கணும், டெஸ்ட் நிறைய எழுதி பார்க்கணும். அதெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணலாம். ஓகேவா? What about TANGEDCO sir? Can I expect in 2024? டான்ஜெட்கோவில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் எல்லாமே ஃபில் பண்ண போகிறது யாருன்னா TNPSC மூலமாக தான். ஓகேங்களா? ஸோ இதில் டான்ஜெட்கோனுடைய போஸ்டர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீசஸில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டான்ஜெட்கோலேருந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ JDO சிவிலுக்கு வேக்கன்சி வருமா? தைரியமாக படிக்கலாமா? தைரியமாக படிக்கலாமா? கண்டிப்பாக. இன்னும் சொல்ல போனால் சிவிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தொடர்ந்து படிங்க. ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த 3 மாதத்துலேயே வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். மேபி இன்னொரு 3 மாதம் கழிச்சு லேட்டாக வந்தால் கூட நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால படிக்கலாமா வேணாமா யோசிச்சுட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஸோ இப்போவே படிக்க ஆரம்பிங்க. Exam வரும்போது நீங்கள் ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? இதில் JDO mention பண்ணலையான்னு கேட்டிருக்கீங்க. JDO அப்படின்றது கம்பைன்டு Engineering சபார்டினேட் சர்வீஸில் வரக்கூடியது. ஸோ அதில் வந்து அது இன்க்ளூட் ஆகிடும். ஓகேவா?
Annual planar எப்போ சார் விடுவாங்கன்னு கேட்டுறீங்க. TRB, okay, TRB annual planner கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா? ஓகேங்களா? மேபி இப்போ இந்த மந்த் முடிய போகுது, இதுக்குள்ளே அவங்க வெளியிட்டுருவாங்கன்னு நம்புவோம். ஓகே, டிப்ளமா Mechanical க்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து டெக்னீஷியன் போஸ்டர்ஸ் இன் ஆவின், இதெல்லாம் போட்டிருக்காங்க. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்லாம் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு Mechanical இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஓகேவா? Okay, so 467 vacancy increase ஆகுமா அப்படின்னு கேட்டுறீங்க. இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் உள்ளது. ஓகேவா? ஸோ அதனால let's believe increase ஆகும் நம்புவோம். பட் அதே சமயத்தில் நீங்கள் 467 வேகன்சி இருந்தாலும் அது போதுமானது, அது போதும் அப்படின்னு ஏம் வச்சு ஒரு வேகன்சி போட்டால் கூட அது உங்களோட வேகன்சி நினச்சி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு வேகன்சி இருந்தால் கூட நீங்கள் அதை உங்களால் வின் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஸோ கம்மியான போஸ்டர்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி யோசிக்காமல், போஸ்டர்ஸ் கம்மியாக இருந்தால் அதுக்கான காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரலாக போஸ்டர் அதிகமாக தான் காம்படிஷனும் அதிகமாகும். அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குன்றதை பார்க்காம நீங்கள் ப்ரிப்பரேஷனை கண்டினியூஸாக பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணுவீங்க. ஓகேவா? Thank you for joining. And அடுத்த செஷனில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் Mechanical க்கு வந்து நம்ம கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் டெக்னீஷியன் அதுக்கான கோர்சஸும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ 8190879379 இந்த நம்பருக்கு. ஓகேவா? ஸோ 8190879379 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, Civil Mechanical ரெண்டுத்துக்குமே நான் வந்து நம்ம கோர்சஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். Okay, so thank you for joining. Thank you all. சபார்டினேட்டில் 467 வேகன்சிஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஜேடிஓ வேக்கன்ட் இருக்குமா? ஜேடிஓ வேகன்சி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பட் புதுசாகவும் ஆட் பண்ணலாம். ஓகே, இப்போது இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதெல்லாம் புதுசாக வந்த வேகன்சிஸ், புதுசாக வந்த ஜாபோட நேம்ஸ். ஓகேவா? ஆல்ரெடி வழக்கமாக TNPSC யில் போடக்கூடிய ஜாப்ஸ் இல்லாமல் புதுசாக வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் வந்து இது ஓகேவா? புது டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வந்துருக்கு. ஓகேவா? இப்போ டான்ஜெட்கோ, ஆவின், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இது எல்லாமே புதுசாக வந்திருக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ அதனால அதை வந்து எது எதெல்லாம் வந்திருக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதுலேருந்து வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் பார்க்கணும். சம்டைம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? So thank you for joining. Thank you all.